ஒரு விசேஷமான காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாக எழும்புகிறது தெரியுமா? சொந்தக்காரங்க யாரோ, இனஜன பந்துக்கள் யாரோ ஒருத்தர் கிளப்பி விடுறது. பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இது ஒரு கொடுமை. நம்மெல்லாம் எப்படி நம்பி வாழ்ந்தோம்? அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, அடுத்து தாத்தா பாட்டி. எப்பயாவது கல்யாணம் காட்சின்னா தான் மாமா மாமி அத்தை மாமா, இந்த மாதிரி உறவு. ஒரு வேதனைக்குரிய காரியம் என்னன்னா, நம்ம வந்து ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே ஒரு உறவு வச்சு தான் அவங்கள கூப்பிடுவோம் இல்லை? எங்கள் அண்ணன், என் ஃப்ரெண்டு, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க. இன்னைக்கு பிள்ளைகள் ஒருத்தரோட அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்கன்னா அதுக்கு பேரே கிடையாது. அதை தப்புன்னு எல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்க யார், அவங்களுக்கு உறவே கிடையாது. அந்த மாதிரி ஆப் கூட இருக்கு, வெப்சைட் எல்லாம் இருக்கு. எப்படி தெரியுமா? இப்போ ஒருத்தவங்களுக்கு வீட்டில் ஒரு மரணம் உண்டாயிருச்சு, ஆறுதல் சொல்ல எனக்கு ஒருத்தர் வேணும்னா ஒருத்தரை அனுப்புவாங்க. ஆணுக்கு பெண்ணை, பெண்ணுக்கு ஆணை. அவங்களுக்கு உறவும் கிடையாது, ஃப்ரெண்டும் கிடையாது, யாருமே கிடையாது. பே பண்ணி நம்ம ஒருத்தவங்களை வாடகைக்கு எடுக்கிற மாதிரி அவங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, மடியில் உளுந்து அழுகலாம், எல்லாம் பண்ணலாம், காசு கொடுத்து போயிட்டு வாங்கன்னு அனுப்பிடலாம். நல்லா இருக்கா? ஒரு மரண வீட்டில் முந்திலாம் புலம்பி அழுவாங்க, டேப் ரெக்கார்டு போட ஆரம்பித்தாங்க. ஆமாவா? இப்போ சொந்தங்கள் வந்து ஆறுதல் சொல்றது கூட இல்லாம அதுக்கு கூட பணி அமர்த்தி காசு கொடுக்கறதுக்கு ஒருத்தர். அவங்கள என்ன உறவு சொல்லி கூப்பிடுவாங்க? என்ன வேணா பேர் வச்சுக்கிட்டோம். பெஸ்டின்னு ஒரு பேர், அது என்ன பெஸ்டி? பாய் பெஸ்டி, கேர்ள் பெஸ்டியா? எனக்கு என்ன வார்த்தை சொல்றது எனக்கு தெரியல. ஆனா என் பிள்ளை, நான் என்ன நம்புகிறேன்னா, ஏதோ ஒரு அன்புக்காக அவங்க இருதயம் ஏங்குகிறது உண்மை. ஆனா கிடைக்கிறத எல்லாம் வச்சுக்காம பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது தான், அதுதான் உண்மை. ஏன் எப்பவுமே ஒரிஜினல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். Duplicate will be more attractive than the original. ஆமாவா? உண்மையான அம்மா வந்து ரொம்ப பாசம் காட்டிட்டு லவ் வேர்ட்ஸ்லாம் பேச மாட்டாங்க. டூப்ளிகேட் அம்மா ஒன்று இருக்கும், அது காட்டுற பாசம் தாங்க முடியாது. அப்பாவும் அதே மாதிரி தான், எல்லாமே அதே மாதிரி தான். தங்க கம்மல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கவரிங் கம்மல் ரொம்ப பளபளன்னு இருக்கும். அதனால இந்த பிள்ளைங்களுக்கு வெளியிருந்து வர்ற பாசம் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப சூதிங்காக அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரிஜினல் வந்து ஆழம் ஜாஸ்தி, மேலே அது பகட்டாக இருக்காது. அது பிள்ளைகளுக்கு புரியலை.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் கொஞ்சம் பாசம் காட்டி அது ஒரு கொஞ்சம் எதனா ஸ்நாக்ஸ் விரும்பி சாப்பிட்றா அதுக்கு விதவிதமாக ஏதாவது கொடுத்து ஏதோ ஒன்றை பண்ணி பெற்றோருக்கு விரோதமாக அவங்கள ட்விஸ்ட் பண்ணி விடுறது. பெற்றோருக்கு விரோதமாக பிள்ளைங்க எழும்புறத மாதிரி ஒரு வேதனை பெற்றோருக்கு எதுவுமே இல்லை. எந்த தாய் தகப்பனுக்கும் அப்படி வரக்கூடாது. ஆசை ஆசையாய் வளர்த்த பிள்ளைகள் விரோதமாக எழும்பி அம்மாவும் அப்பாவும் ஊரை விட்டே ஓடுனது எனக்கு தெரியும். பெற்றோரை கேள்வி கேட்கறது, தூஷணமா பேசுறது, தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம். அந்த வார்த்தையினுடைய ஆழம் புரியுதா? இன்னைக்கு தான் கரண்ட்டு, அன்னைக்கெல்லாம் தீப்பந்தத்தை வச்சுட்டு தான் இருட்டில் போனோம். ஒரு கெஸ்ட்ல தான் போவாங்களாம். அங்கே பாம்பு படுத்திருக்கான்னு தெரியாது, புலி படுத்திருக்கான்னு தெரியாது, குழி இருக்குதா, அதில் பாதாளம் இருக்குதா, கிணறுக்கு செவுரு கூட கட்ட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும்ல, மொட்டை கிணறா இருக்கும். ஒரு கெஸ்ஸில் ஒரு சின்ன குழு தான் அந்த விளக்கு தீப்பந்தம். இருட்டுக்குள்ளே போகும்போது அது அணைஞ்சு போச்சுன்னா என்ன நடக்கும்? எதிர்காலமே கேள்விக்குறி. ஆனால் பிள்ளைங்க சீக்கிரம் பெற்றோரை தூஷிக்கிறாங்க, பெற்றோருக்கு விரோதமாக எழும்புறாங்க. சுயநலமில்லாத ஒரு அன்பு பெற்றோருடைய அன்பு தான். பிள்ளைங்களை அப்படி எந்த மனுஷனும் திசை திருப்பக்கூடாது. இன்னைக்கு பிள்ளைங்க சில பேர் அம்மா அப்பாவை அவ்வளோ பகைக்கிறாங்க. அம்மாவை கண்டாலே ஆகாது, அப்பாவை கண்டாலே ஆகாது. யாராவது பிள்ளைங்க இதை கவனிக்கிறீங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் சாரி கேட்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். எத்தனையோ பிரேதங்கள் மேலே பிள்ளைகள் விழுந்து அம்மா சாரி அப்பா சாரின்னு அழுகிறத நான் கண்கூடா பார்த்துருக்கேன். தயவு செய்து பெற்றோருக்கு விரோதமாக அப்படி எழும்பவே கூடாது. நம்மளும் ஜெபிக்கலாமா? பிள்ளைகளை அப்படி தூண்டுகிற எல்லா கிரியைகளை ஆண்டவர் சர்வநாசம் பண்ணும்படி ஜெபிக்கணும். வேதத்தில் அப்சலோம் என்ன பண்றாரு? அப்பாக்கு எல்லாரையும் கட்டி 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 பிடிச்சி முத்தம் கொடுத்து, அவரெல்லாம் கவனிக்க மாட்டாரு, நான் கவனிக்கிறவா. அப்பாக்கு விரோதமாக எழும்புறது. ஆனா அவன் சாகும் பொழுது தாவீது அழுவார், அப்சலோமே என் மகனே, உனக்கு பதில் நான் மரிச்சிருந்தா நல்லா இருக்குமே. அதுதான் தகப்பன். பத்சேபாள் இடத்துல பாவம் செஞ்சுட்டு பிறக்கிற குழந்தை அது அவலட்சணமும் கேவலமுமா இருக்கும். அந்த குழந்தை ஏதோ நோய்வாய்ப்பட்டு அது மரிக்கும். அது அவர் அப்பான்னு கூப்பிடல, அவர் அதை கைகளை எடுத்து கொஞ்சலை. ஆனால் அந்த குழந்தை எப்படியாவது காப்பாத்திடலான்னு சவரம் பண்ணாமல், ராஜா எப்படி வஸ்திரம் தரிச்சுக்குவார், கம்பலெல்லாம் கூட போட்டுக்குவாங்க ராஜாக்கள் அந்த காலத்தில். தன்னுடைய உடைமைகள் நகைகள் எதையும் பார்க்காம கவுந்து உபவாசத்தோடு அழுது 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 அழுது. அதுதான் தகப்பனுடைய இருதயம்.
சகோதரனை விட அப்பா ஒருபடி மேலே. இளைய குமாரன் சொத்து, யார் சொத்தை பிடுங்கிட்டு போனார்? அவரோட ஷேரை தான் பிடுங்கிட்டு போனார். நஷ்டம் அப்பாவுக்கு தான், அண்ணனுக்கு ஒன்றும் இல்லை. அண்ணனோட பங்கு அண்ணனுக்கு போயிடுச்சு. அவன் திரும்பி வரும்போது அப்பா சொல்கிற வார்த்தை வந்து, இவன் மரித்தான் மறுபடியும் பிழைச்சான். அண்ணன் என்ன வார்த்தை சொல்லுவான்? வேசிகள் இடத்துல ஆஸ்தியை அழிச்சவன். இந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தைக்கு வித்தியாசம் தெரியுதா? இந்த வார்த்தை ஆசிட்ல முக்கின மாதிரி இல்லை. தகப்பன் இருதயம் என்னைக்கும் அப்படிதான். பிள்ளைகள் என்னைக்கும் பெற்றோரை தூஷிக்கிற துணிகரம் அவங்களுக்கு வரவே கூடாது. அவனுடைய கண்களை நதியின் காகங்கள் பிடுங்கும். அப்படின்னா உனக்கு எதிர்காலமே இல்லைப்பா. உன் எதிர்காலம் இருட்டு. உன் வழியில உன் தீபம் அணைஞ்சு போவோம்னா இருட்டு தான் நீ. அங்க எந்த ஆபத்தும் உனக்கு வரும்னு சொல்லவே முடியாது. இதை தான் பைபிள் சொல்லுது. கண்களை மூடலாமா? பெற்றோர் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, என் பிள்ளைக்கு நான் நல்ல அம்மாவா நடக்காம இருந்திருந்தா நான் என்னை மாத்திக்கணும் ஆண்டவரே. என் பிள்ளைக்கு நான் ஏதாவது உன்மாதிரி வைக்க தவறி இருந்தா நான் என்னை மாத்திக்கிறேன். ஆனா எனக்கு விரோதமா என் பிள்ளைங்க எழும்பக்கூடாது ஆண்டவரே. அப்படி ட்விஸ்ட் பண்ணுகிற மனிதனுடைய ஆவிகள் அவர்களை விட்டு அகன்று போகட்டும். இருதயத்துல எழும்புகிற எண்ண அலைகள் இயேசுவின் நாமத்துல சிறைபிடிக்கப்படுவதாக. ராஜா ஆண்டவரே, ஒரு அந்யோன்யம் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டாகட்டும். அப்பா கூட பல வருடமா பேசாத பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். அம்மாவை உக்கிர பகையா பகைக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். பிள்ளைகள் மேல பாசமில்லாத தாய்மார்களுடைய இருதயம் அப்பா அன்பினால நிரப்பப்படட்டும் ஐயா. அப்படிப்பட்ட சொந்தங்கள் எல்லாம் விலகட்டும் அந்த பிள்ளைகளை விட்டு. அவங்க இருதயம் உணரட்டும், தாயின் அன்பை உணரட்டும், தகப்பனின் தியாகத்தை உணரட்டும் ஐயா. தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிற துணிகரம் பிள்ளைகளுடைய இருதயத்துல வராதபடிக்கு ஒரு பரிசுத்தமாக்கப்படுகிற தேவனுடைய பிரசன்னம் அவர்களை நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும் ஐயா. குடும்பங்கள் அந்யோன்யமாய் இருக்கட்டும் ஐயா, அன்பு பெருகட்டும் ஐயா. வருகை பரியந்தம் அப்பா உமக்கு சாட்சிகளாய் அப்பா எல்லாரும் ஆச்சரியப்படும்படி எங்க பிள்ளைகள் உமக்குள்ளாய் வளரட்டும் ஐயா. குடும்பங்கள் அன்பினால வேரூன்றப்படட்டும் ஐயா, சீர் பொருந்தப்படட்டும் ஐயா. சமாதான நதி போல் பாய்வதை எங்க கண்கள் காணட்டும் ஐயா. நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. நீர் அப்படியாய் செய்ய போகிறபடினால நன்றி. எங்க கண்கள் அதை காண போகிறபடினால நன்றி. அநேக சாட்சிகளை நாங்க கேட்டு எங்க இருதயம் உமக்குள்ளாய் பூரித்து மகிழும்படி நாங்க உம்மிடத்துல கேட்கிறோம் ஐயா. கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.